இப்போ வந்து பரீட்சை நடக்கக்கூடிய காலம், எக்ஸாம் டைம் வருது இல்லையா? இப்போ 10ஆம் கிளாஸு, 12ஆம் கிளாஸு, அப்புறம் எல்கேஜி யூகேஜிலேருந்து 12 வரைக்கும் இப்போ பரீட்சை காலம் வருது. இந்த பரீட்சையிலே வெற்றி பெறக்கூடிய பரிகாரம். இப்போது இதில் பாஸ் ஆகணும்னா நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன பரிகாரம் செய்தால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு நம்மளுடைய கவனத்தை குறைச்சி பரீட்சையில் நம்ம சரியாக எழுத முடியாமல் போயிடும். அது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறது இதோடைய வேலை. நல்ல பிரிஸ்காக உங்களை நல்ல சிந்தனையோடு வச்சுக்க வேண்டியது இது வேலை. மறக்காமல் வச்சுக்கிறது இதோடைய வேலை. நீங்கள் படித்த படிப்புக்கு சப்போர்ட் பண்ணும். உதாரணத்துக்கு நமக்கு அந்த நேரம்னு பார்த்து மறந்து போகும், இங்கே படிப்போம் அங்கே மறந்து போயிடும். அல்லது அந்த நேரம் பார்த்து நமக்கு உடம்பு டயர்டாகிடும். அதை பரீட்சை எழுதுகிற டைம் நான் சொல்கிறதாலும் அது புண்ணியமாக சேரும். நமக்கு புண்ணியம் வந்துட்டாலுமே நம்மளுக்கு வந்து கெடுதலை வந்து தடுக்கும். இந்த மாதிரி உதவிகள், அதுவும் கல்விக்கு செய்கிற உதவி வந்து பெரிய புண்ணியம் அது. இதை செய்யுங்க. இதை செய்தாலுமே உங்களுக்கு பரீட்சையில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லா கிளாஸ்காரங்களும் செய்யுங்க. குறிப்பாக நமக்கு 10th +2 ரொம்ப அவசியமான ஒன்று. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பரீட்சை நடக்கக்கூடிய காலம், எக்ஸாம் டைம் வருது இல்லையா? இப்போ 10ஆம் கிளாஸு, 12ஆம் கிளாஸு, அப்புறம் எல்கேஜி யூகேஜிலேருந்து 12 வரைக்கும் இப்போ பரீட்சை காலம் வருது. இந்த பரீட்சையிலே வெற்றி பெறக்கூடிய பரிகாரம், அதாவது நமக்கு பரீட்சையில் பாஸ் ஆகணும். குறிப்பாக 10ஆம் கிளாஸும் 10த்தும் 12ஆம் கிளாஸு +2, இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். எல்லா எல்கேஜிலேருந்து +2 வரைக்கும் முக்கியம் தானாலும் இந்த ரெண்டும் கொஞ்சம் முக்கியம் இல்லையா, ரொம்ப அதிமுக்கியம். அப்போது இதில் பாஸ் ஆகணும்னா நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன பரிகாரம் செய்தால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பொதுவாக ஒரு விஷயம், நாம் என்ன பரிகாரங்கள் செய்தாலும் படிப்பு நீங்கள் தான் படிக்கணும், நல்லா படிச்சுக்கணும். அந்த நேரத்தில் வந்து எவ்வளோ கவனத்தை அதில் கொடுத்து படிக்க முடியுமோ படிச்சுக்கணும். நம்ம சொல்கிற பரிகாரம் சப்போர்ட் பண்ணும், உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்துக்கும். இது எந்த வகையில் சப்போர்ட் பண்ணுங்கிறத நம்ம கடைசியில் பார்ப்போம். இப்போ பரிகாரத்தை பார்த்துக்கலாம். என்ன பண்ணணும்னா, இந்த தாமரை மணி விதைன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். தாமரை மணின்னு சொல்லுவாங்க, இல்லை தாமரை மணி விதைன்னு சொல்லுவாங்க. அது வாங்கிக்கிங்க. ஒரு புடி அளவுக்கு ஒரு 50 கிராம் வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோமே. 50 கிராம் வாங்கிக்கிங்க. ஒரு 20-25 கிராமுக்கு வந்து வால் மிளகு, வால் மிளகுன்னு அதே நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அது ஒரு 25 கிராம் வால் மிளகு. ஒரு 25 கிராமுக்கு வந்து கிராம்பு.
கிராம்பு, வால்மிளகு, தாமரை மணி விதை, அது கொஞ்சம் அதிகம், அடுத்தடுத்து கொஞ்சம் கம்மி கம்மி. இந்த மூணுத்தையும் வாங்கிக்கிங்க. அதே கடையிலேயே இந்த ஹோமப்பட்டுன்னு கிடைக்கும், பட்டு துணி. ஒன்றும் இல்லை, கர்ச்சிப் சைஸுக்கு வந்து ஒரு ஷைனிங் துணி இருக்கும், பட்டு துணின்னுவாங்க, ஹோமப்பட்டுன்னுவாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிகப்பு கலர்லேயோ அல்லது வந்து ஒரு மஞ்சள் கலரு, பச்சை கலரில், இது மாதிரி ஏதோ ஒரு கலரில் வாங்கிக்கலாம். வாங்கினுங்க. வாங்கி கொண்டாந்து வீட்டில் இந்த இப்போ நம்ம வாங்கினோம் இல்லையா, தாமரைமணி விதை வாங்கியிருப்போம், கிராம்பு வாங்கியிருப்போம், இதெல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, அதில் வச்சு ஒரு முடி போட்டுடுங்க. அதாவது ஒரு சின்ன மூட்டை மாதிரி, குட்டியாக ஒரு மூட்டை மாதிரி தயார் பண்ணிங்க. தயார் பண்ணி ஒரு சந்தனமும் பொட்டும் அந்த மூட்டை மாதிரி கட்டுறோம் இல்லையா, அதில் ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சு சாமிக்கிட்ட வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு நாள் பூஜை பண்ணிங்க. பண்ணிவிட்டு வேறு ஒன்றும் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் எடுத்து யார் படிக்கிறாங்களோ அவங்க ரூமில் தலையணைக்கு கீழே வச்சுடுங்க. தலைக்கு கீழே படிக்கிற இடத்துல எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், தலையணைக்கு கீழே வச்சிட வேண்டியதான். இவ்வளோதான். சரி, இப்போ இது என்ன செய்யும் நமக்கு? வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய வேலையை செய்யும். இப்போ ஆனால் படிப்பு உங்களுது, நீங்கள் படித்து தான் ஆகணும். இது வச்சுட்டா பாசெல்லாம் கிடையாது. நீங்கள் படித்த படிப்புக்கு சப்போர்ட் பண்ணும். உதாரணத்துக்கு நமக்கு அந்த நேரம்னு பார்த்து மறந்து போகும், இங்கே படிப்போம் அங்கே மறந்து போயிடும். அல்லது அந்த நேரம் பார்த்து நமக்கு உடம்பு டயர்டாகிடும், அதை பரீட்சை எழுதுகிற டைம் நான் சொல்கிறது. இல்லை ஏதோ ஒரு கோளாறு ஏற்படும், இல்லை வயிற்றுப்போக்கு ஏற்படும், இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு நம்மளுடைய கவனத்தை குறைச்சி பரீட்சையில் நம்ம சரியாக எழுத முடியாமல் போயிடும். அதை மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறது இதோடைய வேலை. நல்ல பிரிஸ்காக உங்களை நல்ல சிந்தனையோடு வச்சுக்க வேண்டியது இது வேலை. மறக்காமல் வச்சுக்கிறது இதோடைய வேலை. ஒரு பரிகாரம் வந்து படிப்பு நீங்கள் தான் படிச்சுக்கணும். கூடுதலாக ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, பரீட்சை காலம் வரும்போது அந்த நேரத்தில் புதுசான உணவுகளை எதையும் முயற்சி பண்ணாதீங்க. இது வரைக்கும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, இப்போ புதுசாகுதுன்னு சாப்பிடலாம் முயற்சி. சில பேருக்கு ஒத்துக்காது, உடம்பை கெடுத்துரும், இல்லை ஃபுட் பாய்சன் வந்துடும், பேதி ஆகும், அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணி வச்சிடும். அதனால் வேண்டாம். பழைய பொருட்களையும் சாப்பிடாதீங்க. எல்லாமே நல்ல பொருளாக வழக்கமாக சாப்பிட்றதா சாப்பிடுங்க. மாமிச உணவெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. ஏன்னா சில நேரம் திடீர்னு ஒரு ஃபுட் பாய்சன் வந்துடும். மாமிச உணவை குறைச்சிக்கிங்க. படிப்பு வந்து எனக்கு முழு கவனம், ஏன்னா கல்வி தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு நான் சொன்ன பரிகாரம் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கூடுதலாக உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணும், நல்ல யோசனை கொடுக்கும். குறிப்பாக வந்து கொஞ்சம் முடியாத பசங்களுக்கு வாய்ப்பு, அதாவது இந்த வசதி இல்லாத பசங்க இருக்காங்க இல்லையா, அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்களோ இல்லை இதுலேயே நம்ம இதிலே படிக்கிறவங்க கூட சில பேர் வசதி இல்லை, ஏதோ கடனை உடனே வாங்கி படிக்க வைப்பாங்க, எப்படியாவது குழந்தை நல்லா பெரிய ஆளாகணும்னு. அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஏதாவது பேனா வாங்கி கொடுக்குறது, பென்சில் வாங்கி கொடுக்குறது, அதாவது அந்த பரீட்சைக்கு என்ன தேவையோ நமக்கு அது தெரியாது, படிக்கலைங்கிறதுனால நமக்கு தெரியாது. அதுக்கு ஏதாவது தேவைப்படும்னா அது உதவியாக செய்து கொடுங்க. அந்த அதான் என்னவோ நமக்கு சொல்ல தெரியல, அதுக்கு நோட்டோ புக்கோ இல்லை ஜாமெண்ட்ரி பாக்ஸு, பரீட்சைக்கு நல்ல பேனாக்கள், இது மாதிரிலாம் கூட நம்ம கொடுத்தாலும் அது புண்ணியமாக சேரும். நமக்கு புண்ணியம் வந்துட்டாலுமே நம்மளுக்கு வந்து கெடுதலை வந்து தடுக்கும்.
இந்த மாதிரி உதவிகள், அதுவும் கல்விக்கு செய்கிற உதவி வந்து பெரிய புண்ணியம் அது. இது ஒன்றும் நான் சொன்னதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான் சொல்லியிருக்கேன். இதை செய்யுங்க. இதை செய்தாலுமே உங்களுக்கு பரீட்சையில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லா கிளாஸ்காரங்களும் செய்யுங்க. குறிப்பாக நமக்கு 10th +2 ரொம்ப அவசியமான ஒன்று. அந்த நேரத்தில் டிவியெல்லாம் நிறைய பார்க்காதீங்க, குறைச்சி வச்சுக்கிட்டு கவனத்தை முழுக்க முழுக்க படிப்பில் செலுத்துங்க. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.